Welcome to Kollywood Talkies. நடிகை விஜயலட்சுமி சென்னை டுவெண்ட்டி எயிட், அஞ்சாதே, சரோஜா படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்களோட நடிப்பு அந்த அளவுக்கு எடுபடல. இவங்க வந்து இயக்குனர் அகத்தியனின் மகள் தான். இப்ப அகத்தியன் கிருஷ்ணா மற்றும் ஆனந்தி நடிப்புல பண்டிகை அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்காக பாடலாசிரியர் ஒருவர் எழுதின பாடல் அகத்தியனுக்கு பிடிக்கலையாம். இதனால அகத்தியன் வேற எந்த பாடலாசிரியரை தேர்வு செய்யறதுன்னு குழப்பத்துல இருந்திருக்காரு. இத பார்த்த விஜயலட்சுமி பாடல் வரிகளை நான் எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அகத்தியனும் ஓகே சொல்ல கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பாடலையும் எழுதி கொடுத்திருக்காங்க. அந்த பாடல் படத்துக்கு எக்ஸாக்டா மேட்ச் ஆயிருக்கு. இதனால அகத்தியன் விஜயலட்சுமியை பாராட்டியிருக்காரு. திருமணமாகி குழந்தையும் பிறந்துடுச்சு. இனிமே சினிமாவுல பெரிய அளவுல எந்த இடத்தையும் பிடிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விஜயலட்சுமி அப்படியே ட்ராக்கை மாத்தி இப்ப பாடலாசிரியரா புது அவதாரம் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.